வணக்கம் வேலூர். நான் ஜே இனிகோ லான்சி, ப்ரொப்ரேட்டர், மரியா ஹவுசிங். வேலூர் மக்கள் அனைவருக்கும் மற்றும் உலக பெண்கள் அனைவருக்கும் ஹாப்பி விமன்ஸ் டே, உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே நான் இருக்கக்கூடிய துறை வந்து கட்டுமானத்துறை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டு. இது வந்து ஆணாதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. நிறைய பேர் வந்து நாங்கள் பேசக்கூடிய டைமே சொல்லுவாங்க, ஒரு பொண்ணாக இருந்து நீங்கள் எப்படி இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஆண்களை உருவாக்குற நம்மளுக்கு வந்து கட்டடங்களையும் உருவாக்குறது ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. ஸோ நாங்கள் 15 வருஷமாக இந்த தொழிலில் இருந்துகிட்ருக்குறோம். நியர்லி 83 ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வந்து முடிச்சு வந்து பண்ணியிருக்கிறோம். சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்குது. ஸோ இதில் ஆண் பெண் வித்தியாசங்கள் எல்லாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு கட்டுமானத்துறையில் வந்து ஒரு பெண் ஆண்டர்பனராக இருக்கிறது நான் மட்டும்தான் நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி டு ஒரு பெண்ணாக இருக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். Happy women's day. இது வந்து நான் இன்னும் விமன்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னேன்னா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற காலகட்டம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து விண்வெளி வரைக்கும் நம்ம பெண்கள் வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காமல் ஏதாவது உங்களுக்கு எந்த துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அந்த துறையில் வந்து நீங்கள் நின்று உங்கள் சொந்த காலில் நிற்கணும். ஸோ வந்து ஆணுக்கு சமநிகர் அப்படி கிடையாது, நம்ம ஆணுக்கே ஒரு படி மேலே. என்னென்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவாங்க, ஒரு பிரசவம் வந்து இது பண்ணுறது 1000 மடங்கு வந்து பெயின் நமக்கு கொடுக்குது. அதுவே நம்மளால் வந்து சகிச்சு நமக்கு இன்னொரு உயிர் நமக்கு கொடுக்க முடியுதுன்னு சொன்னான்னா எந்த ஒரு பெயினையுமே நம்ம எடுத்துக்கிட்டு இந்த சொசைட்டியில் வந்து பெருசாக பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாருமே வந்து ஒரு சின்ன நீங்கள் உங்களுக்கு எந்த துறையில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் வெளியே வந்து ஷைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எல்லாரையுமே வாழ்த்துறேன்.
வணக்கம் வேலூர். நான் இன்னைக்கு என்னோடய மதர் பற்றி தான் பேச நினைக்கிறேன். அவங்க ஆக்சுவலி வந்துட்டு ஒரு உமன் என்டர்பிரினராக, அதுவும் வந்து நாங்கள் ஆக்சுவலி நேட்டிவ் கன்னியாகுமரி, வேலூர் வந்து வேலூரில் ஒரு இது ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு மற்ற இது மெயில் டாமினேஷன் இருக்கக்கூடிய ஒரு சிவில் ஃபீல்டில் அவங்க ஒரு உமனாக இருந்து இது ஒரு இவ்வளோ இது இந்த அளவுக்கு வந்திருக்கதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு ஒன் அண்ட் ஒன்லி சோர்ஸ் அவங்க தான். என் லைஃப் ஃபுல்லாமே என்ன சொல்கிறது பார்த்துக்கிறது வந்து என்னை வந்துட்டு இந்த அளவுக்கு என்னை எடுத்துகிட்டு வந்தது என்னோடய மதர் மட்டும்தான். என்னோடய பேக் போன்லேருந்து எல்லாமே அவங்கள தான் சொல்ல முடியும். அவங்கள மாதிரி எல்லா உமனுமே ஒரு அயன் லேடியாக இருக்கணுன்ட்டு நான் விஷ் பண்ணுறேன். Happy women's day.